இல்லை ஆக்கங்கிட்ட கூவ, நான் தான் உங்க nellaivelu பேசுகிறேன் மாப்பிள்ளைகளா. இன்னைக்கு நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் இந்த nellaivelu சொல்லி ஒரு ஆள் திருந்திருக்காங்க ஐயா. எங்கள் மைனி ஒரு ஆள் திருந்திருக்காங்க. மைனின்னு சொல்லும் போது தெரிஞ்சிருக்கேன் யாரை பற்றி பேச போகிறோன்னு. நம்ம tiruchisaadhana மைனியை பற்றி தான் பேச போகிறோம் வீடியோவில். வீடியோ தொலைச்சா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் பேசுகிறலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சாதனா மைனி வந்து திருந்திட்டாங்கய்யா. நான் சொன்ன ஒரு காரணத்துக்காக எங்கள் சாதனா மைனி திருந்தி இப்போ நைட்டி போட்டால் மேலே துண்டு போட்டுட்டு தான் இப்போ வீடியோ போடுது. இதே துண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு எல்லாருக்கும் தெரியும். இந்த டவல் குளிக்க போகும்போது எப்படி டவல் கட்டும் அந்த மாதிரி டவல் கீழே இருந்துச்சு. இப்போ டவல் வந்து மேலே இருக்குது சேரி மாதிரி. அதனால் ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது மைனி, சாதனா மைனி. நான் வந்து சொன்னவொடனே கேட்டுக்கிட்டே அது சந்தோஷம். அது வரைக்கும் பெரிய பெரிய சந்தோஷம். அது போக நீங்கள் ஒரு பெரிய பாடகி மாதிரி சும்மா வேறு லெவலில் பாடுவீங்க. நீங்கள் இப்போ சரி பாடுறதுக்கு கூட போயிடலாம் மைனி, அருமையாக பாடுவீங்க. அந்த வெண்ணிலவே வெண்ணிலவே சாதனா மைனி திருத்தி தருவாயோங்க மாதிரி அந்த பாட்டை அவ்வளோ அழகாக படிக்கிங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி சின்னத்திர மாமா கூட நீங்கள் சந்தோஷமாக வாழணும். நீங்கள் ஒழுங்காக ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா, ஆபாசமாக ட்ரெஸ் இல்லாமல் ஒழுங்காக ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா உங்களை யார் என்ன சொல்லுவா, ஒருத்தர் தவறாக பேச மாட்டாங்க. நீங்கள் என்னென்னா அரைகுறைய ட்ரெஸ்ஸு போட்டு ஆடும்போது தான் மைனி அவ்வளோ பேரும் உங்களை கழுவி கழுவி ஊற்றுதாங்க. இது வந்து சின்னத்திர மாமனுக்கும் பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு. ரெண்டாவது நம்ம பேரம்பத்தி எடுக்க போகிறோம். அதனால் இனிமேல் வந்து நான் சொன்ன காரணத்துக்கு நல்ல டீசெண்டாக இதே மாதிரி எப்பவும் போல் வீடியோ போடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப குளிர்ந்துருக்கு. எப்படி ஊட்டியில் குளிருமோ அதே மாதிரி மனசு குளிர்ந்துட்டு மைனி. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிற, அதே மாதிரி நீங்கள் இப்போ பாடுறதுக்கு போயிருங்க சரியா. சீக்கிரமாக ஒரு ஏஆர் ரஹ்மான் சார், இளையராஜா சாரை பார்த்து டக்குன்னு பாடுறதுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பாட ஏரியா மைனி, உன் குரல் அவ்வளோ அழகாக இருக்குது சரியா. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.